seeman நியாயமான கேள்வியை கேட்டிருக்கிறார். நீங்கள் எப்படி துன்புறுத்துவீர்கள்? குற்றத்தை ஒத்துக்கோ, நான் 5 லட்ச ரூபா பணம் தரேன் அப்படின்னா என்ன இது? யாரை மறைப்பதற்காக? அப்போ அங்கே வேறு யாரோ ஒரு பெரிய நபர் இதில் ஈடுபட்டிருக்கிறார். வேறு ஏதோ விவகாரத்தை நீங்கள் மறைப்பதற்காக, அந்த உண்மையான குற்றவாளியை மறைப்பதற்காக 5 லட்சம் வரைக்கும் செலவு செய்வதற்கு தயாராக இருக்கிறீர்கள். ஒருவரை பலிகடாவாக்குவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். அப்படி தானே எடுத்துக்கணும். ஒரு இவ்வளவு மோசமான ஒரு குற்ற செயலை செய்து ஒரு நபர் செய்திருப்பார் என்றால் எப்படி பிடிப்பாங்க போலீஸ்? உங்களுக்கு நல்லா தெரியும்ல. கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்களா?
வந்தாங்க.
ஏமா கூட்டின்னு வர மாட்டேங்கிற, ஏமா பண்ணுற, இப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாங்களா? அப்போது யாரையோ மறைப்பதற்காக ஒருவரை பலிகடாவாக்கணும்னு நினைக்கிறீங்க. அது இந்த சமூகம் கேட்பார் இல்லாத சமூகம் அப்படின்றதுனால நீங்கள் அதை செய்கிறீங்க. கேட்பதற்கு seeman வந்திருக்கிறார். ஏன் இதை செய்கிறார்கள் அப்படின்றதா கேள்வி. தொடர்ந்து காவல்துறையோடைய நடவடிக்கைகளை எடுத்து பாருங்கள். இந்த ஆட்சியில் தொடர்ந்து காவல்துறையோடைய நடவடிக்கைகளை எடுத்து பாருங்கள். காவல்துறையை தன்னுடைய இலாக்காக வைத்திருக்கின்ற முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள், அவர் எப்படி இந்த இலாக்காவை கவனித்திருக்கிறார்னு பாருங்கள். இதே மாதிரி ஒரு விக்னேஷ் அப்படின்னு ஒரு இளைஞர் வட சென்னையில் காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டு லாக்கப்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் வந்து கடந்த நவம்பர் மாதம் வந்து மூவர் வந்து படுகொலை செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் வந்து உண்மையான குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிக்காமல் வந்து பழங்குடி மக்களை வந்து குற்றம் செய்தவர்கள்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொள்ளும்படி வந்து போலீசார் வந்து பயமுறுத்தியும் மிரட்டியும் வருகின்றனர். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியான்னு சொல்லிட்டு seeman அவர்களும் ஒரு அறிக்கையை வெளியிட்டு கேள்வி எழுப்புகிறார். seeman அவர்கள் இந்த எதிர்வினை வந்து அவர்களை காப்பாற்ற வழிவகை செய்யுமா சார்?
அதாவது முதல்ல சீமானோட அறிக்கைக்கு அடுத்தது வருவோம். திருப்பூரில் நடந்திருக்கின்ற இந்த சம்பவம் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவமாக இருந்தது. ஏன்னா அந்த பண்ணை வீட்டில் தங்கியிருந்த 3 பேர், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் வந்து அவர்கள் தாக்கப்பட்டார்கள் அப்படின்றத பார்க்க முடிந்தது. தந்தை, தாய், மகன் மூவருமே வந்து தாக்கப்பட்டிருக்கிறார். அப்போது இங்கே என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவங்க 2 பேரும் வீட்டுக்குள்ளே இருந்திருக்காங்க. திண்ணையில் இவருடைய பிணம் கிடைத்திருக்கிறது அப்படின்னு தான் நமக்கு ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிய வந்தன. அப்போ இது பணத்திற்காக நடைபெற்ற ஒரு குற்றச்செயலா, இல்லை முன்பகை காரணமாக நடைபெற்ற குற்றச்செயலா? ஏன்னா அவங்களுக்கு முன்பகை இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அப்போ முன்பகை காரணமாக நடந்த குற்றச்செயலா, இல்லை இது வேறு ஏதாவது ஒரு கோணத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய குற்றச்செயலா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் நிறைய தனிப்படைகளை அமைத்து இது குறித்து விசாரணைகளை மேற்கொண்டு வந்தார்கள். இந்த விசாரணைகளுடைய முடிவாக இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வகுப்பைச் சேர்ந்த இளைஞர்களை குறிவைத்து காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்து அவர்களை மிரட்டுவதாக சொல்லப்படுகிறது. அந்த இளைஞர்கள் அழைக்கப்பட்டு அதுவும் எப்படி மிரட்டப்படுகிறார்கள் என்றால், நீ இந்த குற்றச்செயலை நீதான் செஞ்சேன்னு ஒத்துக்க. இப்போ காவல்துறைக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, இது மாதிரி நடக்கக்கூடிய சம்பவங்கள், குற்றச்சம்பவங்கள் அப்படின்றது காவல்துறை போய் ஒவ்வொரு பண்ணை வீட்லேயும் போய் நிற்க முடியுமா? காவல்துறை காவலுக்கு நிற்க முடியுமா? இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க நிற்க முடியாது.
முடியாது.
ஆனால் இது மாதிரியான குற்றச்செயல்கள் நடக்கும் பொழுது பாருங்கள், இவ்வளவு கிரைம் நடக்குது அப்படின்ற ப்ரெஷர் வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்போ குற்றச்செயல்கள் அதிகரிக்கிறது அப்படின்னாக்கா அவர்களுக்கு ஒரு அழுத்தம் வரும் மேலிடத்திலிருந்து. அப்படி வரும்பொழுது அவர்கள் இந்த வழக்கை எப்படியாவது முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நான் பார்க்குறேன். இந்த வழக்கை பார்க்கும்பொழுது, இந்த வழக்கு சென்ற திசையை பார்க்கும்பொழுது அப்படி தான் நமக்கு தெரியுது. அப்போ அந்த பழங்குடி மக்களை குறவர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் நினைக்கிறேன், அவங்களை அழைத்து மிரட்டி விசாரணை என்கிற பெயரில் துன்புறுத்தி இருக்கிறார்கள். இதை செய்வதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிறதா என்றால் விசாரிப்பதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் துன்புறுத்துவதற்கு எந்த அதிகாரமும் காவல்துறைக்கு கிடையாது.
ஏன்னா முதல்வர் வந்து ஜெய்பீம் படம் பார்த்துட்டு கண் கலங்கி பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. இப்போ அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையே வந்து பழங்குடியினர் மேலே வந்து இப்படி ஒரு விஷயத்த செய்யறதுக்கு என்ன பதில் வந்து முதல்வர் கூற போறான்னு சொல்லிட்டு seeman கேள்வி எழுப்புறாரு. இந்த கேள்விக்கு பதில் சொல்லுவாரா?
ஜெய்பீம் படத்தை பார்த்துட்டு கண் கலங்கிறது, அதுக்கப்புறம் கண் கலங்கினேன்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் வந்து நரிக்குறவர் வீட்டுக்குள்ளே போய் நான் வந்து சாப்பாடை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறது, இந்த நாடகமெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். சரியா? இந்த நாடகத்துக்கெல்லாம் நம்ம வந்து விழப்போகிறதில்ல. seeman நியாயமான கேள்வியை கேட்டிருக்கிறார். நீங்கள் எப்படி துன்புறுத்துவீர்கள்? குற்றத்தை ஒத்துக்கோ, நான் 5 லட்ச ரூபா பணம் தரேன் அப்படின்னா என்ன இது? யாரை மறைப்பதற்காக? அப்போ அங்கே வேறு யாரோ ஒரு பெரிய நபர் இதில் ஈடுபட்டிருக்கிறார், வேறு ஏதோ விவகாரத்தை நீங்கள் மறைப்பதற்காக, அந்த உண்மையான குற்றவாளியை மறைப்பதற்காக 5 லட்சம் வரைக்கும் செலவு செய்வதற்கு தயாராக இருக்கிறீர்கள். ஒருவரை பலிகடாவாக்குவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள் அப்படி தானே எடுத்துக்கணும். எதுக்கு நீ 5 லட்சம் தரணும்?
சம்பந்தமே இல்லாமல்
அவர் அந்த குற்றத்தை செய்திருந்தால் நீ கைது பண்ண போகிற, கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட் பண்ணி அப்போ இது பண்ண போகிற இல்லையா, ப்ரொடியூஸ் பண்ண போகிற. மாறாக நீ ஏன் வந்து அவரை துன்புறுத்துற? அவங்க அந்த அம்மா வந்து அந்த பிள்ளையை கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. நீ கால் பண்ணுற, அந்த அம்மா ப்ரெஸ் மீட்டை வச்சு அந்த ஃபோனை அப்படியே எடுத்து இந்த பாருங்கள் நான் பேசுகிறேன் அவர்கிட்ட அப்படின்னு அவங்க காலை ரெக்கார்டில் போட்டு இது பண்ணி பேர் என்ன ஸ்பீக்கரில் போட்டு காமிக்கிறாங்க. அந்த ஆள் என்ன சொல்கிறாப்புல அந்த போலீஸு, ஏம்மா நீ வரமாட்டியாம்மா, நான் சொல்கிறேனேம்மா, ஏம்மா வரமாட்டேங்கிற? என்ன இது?
ஒரு இவ்வளவு மோசமான ஒரு குற்ற செயலை செய்து ஒரு நபர் செய்திருப்பார் என்றால் எப்படி பிடிப்பாங்க போலீஸ்? உங்களுக்கு நல்லா தெரியும்ல.
நிச்சயமா மாட்டாங்க.
கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்களா? ஏமா கூட்டின்னு வர மாட்டேங்கிற, ஏமா பண்ணுற, இப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாங்களா? அப்போது யாரையோ மறைப்பதற்காக ஒருவரை பலிகடாவாக்கணும்னு நினைக்கிறீங்க. அது இந்த சமூகம் கேட்பார் இல்லாத சமூகம் அப்படின்றதுனால நீங்கள் அதை செய்கிறீங்க. கேட்பதற்கு seeman வந்திருக்கிறார், அவ்வளவுதான்.
ம். ஆனால் சார், இந்த தமிழ்நாட்டை இந்தியாவே வந்து திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து
எதற்காக திரும்பி பார்க்குது இந்தியா?
இந்த மாதிரி விஷயம் செய்யறதுனால சார்
அப்போ வேற என்னன்னு சொல்லுவீங்க நீங்கள்? தமிழகம் வந்து அமைதி பூங்காவாக இருக்கிறது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது ஏன்னா இங்கே ஆழ்வோர் நாள் கிடையாது, இயல்பாகவே மக்களுக்கு அந்த தன்மை இருக்கிறது, அதனால் அவர்கள் அப்படி இருக்கிறார்கள். சரியா? இங்கே மதக்கலவரம் ஏற்படுவது குறைவாக இருக்கிறது. ஏன்? இயல்பாகவே மக்களுடைய தன்மை அப்படி இருக்கிறது, அதனால் அப்படி இருக்கிறார்கள். இதில் ஆழ்வோர் ஒன்றும் பெரிய அவர்கள் பெருமை பேசுவதற்கு ஒன்றுமே கிடையாது. சரியா? ஆனால் மாறாக ஆட்சியில் இருக்கக்கூடிய நீங்கள் தான் இங்கே மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி எப்படியாவது இந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பிரிவினைவாதத்திலிருந்து ஆரம்பித்து அத்தனையும் நீங்கள் தான் செய்கிறீர்கள். உதாரணத்திற்கு திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இத்தனை ஆண்டுகளாக அங்கே அமைதியாக அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சுமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற நிலையில் திடீரென்று எங்கிருந்து வந்தது? திடீரென்று எங்கிருந்து நவாஸ் கனி முளைத்தார்? திடீரென்று எங்கிருந்து எச் ராஜா வந்தார்? இவர்கள் எல்லாரும் ஏன் அங்கே வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துகிறார்கள்? ஏன் அரசாங்கம் வந்து அந்த போராட்டத்தை எதிர்க்காமல் அதுக்கு துணை போகிறது? நான் சொல்லலை, நீதிமன்றம் சொல்கிறது.
கேட்குற கேள்வி சொல்ல
சரியா? இப்போ அதே நீதிமன்றம் இப்போ என்ன சொல்லுது? இனிமேல் அங்கே போராட்டங்களை அனுமதிக்காதீர்கள். ஏன் சொல்லுது? ஏனென்றால் இந்த போராட்டங்கள் என்கிற பெயரில் மக்களுடைய உணர்வை தூண்டி அரசியல் ஆதாயம் தேட பார்க்கிறார்கள் அப்படின்றது நீதிமன்றத்துக்கு தெரிய வருது. இதை நீதிமன்றத்துக்கு முதலியே கொண்டு போய் உணர்த்த வேண்டியது யாருடைய கடமை? அரசாங்கத்தின் கடமை.
நிச்சயமா
ஏன் அந்த அரசாங்கம் அதை செய்ய தவறியது?
அவங்களுக்கும் அதில் ஆதாயம் இருக்குல்ல சார்.
அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே சார்,
நீங்கள் மற்ற விஷயங்களிலிருந்து மடைமாற்றம் செய்வதற்கும் உங்களுடைய நிர்வாக திறமையின்மையிலிருந்து மடைமாற்றம் செய்வதற்கும் நீங்கள் மக்கள் மத்தியில் இந்த ஒரு பிரச்சனைகளை, அதாவது இந்த மாதிரியான ஒரு கம்யூனல் டென்ஷன் சொல்லக்கூடிய மதம் சார்ந்த உணர்வுகளை தூண்டி நீங்கள் கேவலமான மட்டரகமான அரசியலை செய்ய முயல்கிறீர்கள். அதே மாதிரி தான் காவல்துறையோடைய செயல்பாடு அப்படின்றதை கண்காணிக்க முதலமைச்சர் தவறிவிட்டார் என்கிற நிலையில காவல்துறையை மீறி நடக்கக்கூடிய இந்த மாதிரியான சம்பவங்கள்ல எப்படியாவது யாராவது ஒருவரை குற்றவாளி என்று காண்பித்து இந்த வழக்கை மூட வேண்டும் அப்படின்ற முனைப்பில் தான் காவல்துறையை செய்கிறது என்கிற சந்தேகங்களுக்கு வலிமையான காரணங்கள் இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்புறம் அப்படின்னும் பொழுது ஏன் இதை செய்கிறார்கள் அப்படின்றதான் கேள்வி. தொடர்ந்து காவல்துறையோடைய நடவடிக்கைகளை எடுத்து பாருங்கள். இந்த ஆட்சியில் தொடர்ந்து காவல்துறையோடைய நடவடிக்கைகளை எடுத்து பாருங்கள். காவல்துறையை தன்னுடைய இலாக்காக வைத்திருக்கின்ற முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். அவர் எப்படி இந்த இலாக்காவை கவனித்திருக்கிறார்னு பாருங்கள். இதே மாதிரி ஒரு விக்னேஷ் அப்படின்னு ஒரு இளைஞர் வட சென்னையில் காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டு லாக்கப் மரணமாக அது முடிந்தது. அப்போது பார்த்தீங்கன்னாக்க அந்த இளைஞனுடைய மரணம் என்பது இயற்கை மரணம் அப்படின்னு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் வந்து சொல்கிறார். லாக்அப் மரணங்கள் அதிகரித்திருக்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்த சூழலில் ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு அப்படின்னும் பொழுது ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சரிடம்னு நாம் எதிர்பார்க்கறது என்னென்னா, உரிய விசாரணை நடத்தப்படும். விசாரணையின் முடிவில் நாங்கள் வந்து இது வந்து இயற்கை மரணமா இல்லை இது வந்து கொலையா அப்படின்றது நமக்கு தெரிய வரும்.
லாக்அப் டெத்தா
விசாரணை அந்த பூர்வாங்க நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து அங்கே சட்டமன்றத்தில் வந்து ஒரு பொய்யை உரைக்கிறீர்கள், அதாவது இயற்கை மரணம் தான். அதுக்கப்புறம் தெரிய வருது அந்த மாணவர், அந்த இளைஞனுடைய உடலில் பல காயங்கள் இருக்கின்றன அப்படின்னு அதுக்கப்புறம் தெரிய வருது. இப்போ ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பொய் சொன்னதற்கு அவருக்கு என்ன தண்டனை?
என்ன தண்டனை கொடுக்க முடியும்னு எதிர்பார்க்குறீங்க?
சட்டமன்றத்தில் பேசியதால் எந்த தண்டனையும் வராது. அது இம்யூனிட்டி. சட்டமன்றத்தில் ஒருவர் பேசுவதற்கு அவர் பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி தானே போகுது இது. ஏன்னா சட்டப்படி நீங்கள் அவரை தண்டிக்க முடியாது. பட் தார்மீகப்படி ஒரு முதலமைச்சர் இப்போ ஏன் பொய் சொன்னார் அப்படின்னு வருது இல்லை. இப்போது காவல்துறையோட ஒவ்வொரு செயல்பாடும் இப்படித்தான் இருக்கிறது. ஒரு குற்றச்செயல் நடக்குதுன்னா இந்த குற்றச்செயல், ஐயோ இந்த குற்றச்செயல் நடந்து இது பெருசாக எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சே அப்படின்னு தான் அவங்க கவலைப்படுறாங்களே தவிர, இந்த குற்றச்செயல் ஏன் நடந்தது அப்படின்றதுக்குள்ளே போகிறதுக்கு அவங்க அதுக்கு முன்னாடி அவங்க முதல்ல செய்கிற வேலை இது மீடியாவில் எப்படியாவது ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்ட்டு.
ம்.
இந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்ததே இவர்கள் தான். இன்றைக்கு அது அவர்களையே துரத்தி வருகிறது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 2021 இதே தான் இவங்க பண்ணாங்க. என்ன, ஒரு 2 பள்ளிக்கூடங்களில், தனியார் பள்ளிக்கூடங்களில் ஒரு சில ஆசிரியர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு வந்தது. உங்கள் எல்லாருக்குமே நினைவு இருக்கும். அப்போது
இப்போ எல்லா மேலேயும் வருது.
ஆமாம், அந்த தனியார் பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மீது இவர்கள் களங்கத்தை பரப்பினார்கள். எப்படி நூற்றுக்கணக்கான மாணவிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு. அந்த தனியார் பள்ளியில் மட்டுமே படிக்கக்கூடிய அந்த 3 கிளையோ 4 கிளையோ இருக்குது. தனியார் பள்ளியில் மட்டுமே படிக்கக்கூடிய மாணவர் மாணவியர்கள் 10,000 பேர் இருக்காங்க. இப்போ அத்தனை பேரையும் நீ சொல்கிற மாதிரி தானே ஆகுது.
நிச்சயமா.
கேவலம் இல்லையா அது? அந்த ஆசிரியர், ஏன்னா என்ன சிறையில் என்னோட தான் அவர் இருந்தார். அந்த ஆசிரியர் உண்மையிலேயே அந்த தவறை செய்திருக்க வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஏன்னா இதுவரையில் 2021 நடந்த சம்பவத்திற்கு இப்போ என்ன, நம்ம 2025 இருக்கோம்.
5ல் இருக்கும்.
நீங்கள் சொல்வது போல் ஆதாரங்கள் இருந்திருந்தால் இந்நேரத்திற்கு நீங்கள் விரைந்து முடித்து இந்த வழக்கை க்ளோஸ் பண்ணியிருக்கணுமே. ஏன் இது வரைக்கும் பண்ணலை நீங்கள்? ஏன்னா ஆதாரங்கள் கிடையாது.
அந்த பள்ளிக்கும் உங்களுக்குமான தனிப்பட்ட பகையை நீங்கள் இதை வைத்து பெரிதுபடுத்தி கொண்டீர்கள். வெறும் ஒரு இன்ஸ்டாகிராமில் யாரோ ஒரு மாணவி ஏதோ ஒரு காலகட்டத்தில் இது மாதிரி என்னிடம் நடந்து கொண்டார் அப்படின்னு அமெரிக்காவில் இருந்தோ இல்லை வேறு ஏதோ ஒரு நாட்டில் இருந்தோ இன்ஸ்டாகிராமில் ஒரு வரியை போட்டுவிட்டால் நீங்கள் அந்த ஆசிரியரை அழைத்து விசாரிக்க வேண்டும். அதை விடுத்து அந்த ஆசிரியரை கைது செய்து அவரை குண்டர் சட்டத்தில் போட்டு அவர் மீது போக்சோ சட்டத்தை பாய்ச்சி அவரை அவமானப்படுத்தி, அவர் வீட்டிலும் மனைவி இருக்கிறார்கள், அவருக்கும் மகள் இருக்கலாம் இல்லையா?
நிச்சயம்.
அப்போது இவர்களையெல்லாம் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இதை மீடியா ட்ரையலாகவே கொண்டு சென்றீர்கள். நான் சொல்கிறேன், இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கம் போய் கதறது இல்லையா, மீடியாவில் இதை பூதாகரமாக்குகிறார்கள்ன்ட்டு. நீங்கள் ஏற்படுத்திய வழிமுறை தான் இது. ஒரு கராத்தே மாஸ்டர், அவரும் என்னுடன் தான் இருந்தார் சிறையில். அவர் வந்து சர்வதேச அளவில் பார்த்தீங்கன்னாக்க அவருக்கு நிறைய மாணவ மாணவியர்கள் இருக்காங்க. அதில் போட்டி, இந்த போட்டியின் காரணமாக இவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவரை வந்து போட்டு தரணும் அப்படின்ட்டு ஒரு மாணவியை வைத்து புகார். அந்த மாணவி அமெரிக்காவில் இருக்காங்க. அந்த மாணவி ஆன்லைனில் புகார் கொடுத்தாங்களாம். கொடுத்த உடனே இந்த ஆசிரியர் மீதும், அப்போ அந்த ஆசிரியர்கள்லாம் கைது செய்யக்கூடிய அந்த ஒரு இது இருந்தது, அந்த சீசன் இருந்தது. இவரையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. என்னென்ன புகார்னா, 8 ஆண்டுகளுக்கு முன்ன, அதாவது 2021க்கு 8 ஆண்டுகளுக்கு முன்ன ஒரு காரில் போயிட்டுருக்கும் பொழுது கூட்டமாக இருந்ததாம்.
2013.
காரில் இடம் இல்லை, எல்லாரும் உட்கார்ந்தபோது அந்த மாணவி இந்த ஆசிரியருடைய மடியில் அமர்ந்திருந்தாராம். அப்பொழுது இடுப்பை தொட்டு விட்டாராம். இது புகார். இதற்கு எந்த சாட்சியமும் கிடையாது, என்ன எந்த ஆதாரமும் கிடையாது. 8 ஆண்டுகளுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இந்த புகாரை கொடுக்குறீங்க. சட்டம் உங்களுக்கு அனுமதிக்கலாம், ஆனால் நியாயம் இருக்கான்றதை பாருங்கள். அந்த புகார் கொடுத்தவருடைய பெயரையும் வெளிப்படுத்த முடியாது, கூடாது. ஆனால் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு நீங்கள் சொல்லணும்ல, இன்னார் உன்னை பற்றி இந்த புகாரை கொடுத்திருக்கிறார்னு நீங்கள் சொல்லணும்ல, அதையும் சொல்லலை. சரியா? அவரையும் இவர்கள் கிட்டத்தட்ட 150 நாட்களோ என்னமோ வைத்திருந்தார் சிறையில். அயோக்கியத்தனம் இல்லையா அது?
நிச்சயமா.
அவர் மீது போக்சோ பாய்ச்சலை, ஆனால் அவரை 150 நாட்களுக்கு மேலே பெயில் கொடுக்காமல் வச்சுருந்தாங்க. நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்படுறார், கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார். நீதிபதி சொல்கிறார் அவரை பார்த்து, குற்றம் சாட்டப்பட்டவர் முதல் முதலில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படும் பொழுது ரிமாண்டு பண்ணுறதுக்கு உனக்கு முதல்ல வாரண்ட்டை கொடுத்தாங்களா, உனக்கு கைது இதெல்லாம் கரெக்டாக பண்ணாங்களா, இது எதையுமே கேட்கல. நீதிபதி சொல்கிறார் அவரை பார்த்து என்ன சொல்கிறாரு தெரியுமா? நீ பண்ணாலும் பண்ணியிருப்ப தான், டிவியில் பார்க்குறேன்னு உன் மூஞ்சியை தான். இப்படி ஒரு நீதிபதி பேசுவார் என்றால் இங்கே எங்கே நியாயம் கிடைக்கும்? டிவியில் பார்த்து நீங்கள் வந்து குற்றவாளி யாருன்றதை முடிவு பண்ணலான்னா அப்போ நீதிமன்றம் எதுக்கு?
குற்றவாளியை
இது நியாயமா? இது ஏன் அந்த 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 ஆசிரியருக்கு, அந்த கராத்தே மாஸ்டருக்கு அவருக்கு மனைவி இல்லையா? அவருக்கு மகள் இல்லையா? அவங்க இந்த சமூகத்தை எதிர்கொள்ள வேண்டாமா? சந்திக்க வேண்டாமா? இதையெல்லாம் இவர்கள் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் பாருங்கள் அப்படின்னு காண்பிப்பதற்காக இவர்கள் செய்த கூத்து மீடியா ட்ரையல் முழுக்க முழுக்க. அப்பொழுது நீங்கள் மீடியாவை பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு பிரச்சனையாக தெரியவில்லையா? அப்பொழுதெல்லாம் மீடியாவை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க. இன்றைக்கி அதே மீடியா உங்களை பற்றி உங்களை, ஏன்னா உன் ஆட்சியில் இப்போ 4 ஆண்டுகளில் இன்றைக்கி அதை சொல்ல முடியாதுல்ல. இப்போ வரும்போது மீடியா பூதாகரமாக்குகிறதுன்னா இப்படி பூதாகரமாக்கித்தான் நீங்களே ஆட்சிக்கு வந்தீர்கள். ஒரு ஒரு விஷயத்தையும் பூதாகரமாக்கித்தானே ஆட்சிக்கு வந்தீங்க. அப்போ இன்றைக்கி உங்களுக்கு வரும்பொழுது மலுக்கு வலிக்குதா?
எதிர்கட்சியாக இருக்கும்போது இதை தான் சார்
இதை வந்து நம்ம நீங்கள் ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, இப்படியே நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒரு ஒரு வழக்காக எடுத்து பாருங்கள், காவல்துறை எப்படி ஒரு ஒரு வழக்கையும் எதிர்கொண்டிருக்கிறதுன்ட்டு. சரி, நான் இப்போவும் சொல்கிறேன், ஒரு குற்றச்செயல் நடக்குதுன்னா அதுக்கு நேரடியாக காவல்துறை தான் பொறுப்புன்னு நம்ம சொல்ல போகிறதில்லை. ஆனால் காவல்துறை அதை எப்படி அணுகுகிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதை எப்படி அணுகுகிறதுன்னு பார்க்கும்பொழுது முழுக்க முழுக்க இந்த காவல்துறை என்பது இந்த பிரச்சனை மீடியாவுக்கு செல்லக்கூடாது என்கிற கோணத்தில் மட்டும்தான் அணுகுகிறதே தவிர்த்து இதை எப்படி இதை சால்வ் பண்ணுறது, சால்வ்னா என்ன, இது யார் செய்திருக்க முடியும், இது எதனால் நடந்திருக்க முடியும், இது நோக்கி செல்வதாக தெரியவில்லை. பல உதாரணங்கள் இந்த மாதிரி என்னால் சொல்ல முடியும். உதாரணத்திற்கு அண்ணா பல்கலைக்கழகத்துடைய அந்த யார் அந்த சார், அதை எடுங்க. இது வரைக்கும் யார் அந்த சார்னு தெரியல, ஞானசேகரன் என்ன தெரியல, சரியா?
மூடி மறைச்சிட்டாங்க அந்த விஷயத்தை.
அப்படியே மூடி மறைக்கிறார்கள். இப்போது அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் என்ன சொல்கிறாங்க
பெண் வந்து தனியாக வந்தது தான் தப்புன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அப்படின்ற ஒரு இதை வந்து ஆளுங்கட்சி தரப்பே சொன்னது.
நரேட்டிவ் செட் பண்ணது
ஆனால் காவல்துறை என்ன சொன்னது? புகார் கொடுத்தவர் அந்த எஃப்ஐஆரை வெளியே கசிய விட்டிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு புகார் கொடுத்தவரே அவரை பற்றி இவ்வளவு தனிப்பட்ட விஷயங்களை வெளிப்படுத்துவாரா?
நிச்சயமாக இருக்காது.
அப்போ எந்த அளவுக்கு வந்து காவல்துறை ஒரு ஒரு வழக்கை, எவ்வளோ சென்சிட்டிவ் வழக்கை எந்த அளவுக்கு அனாயசமாக அணுகுகிறார்கள் என்பதனை நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி சமீபத்தில் ஒரு காரில் துரத்திட்டு போய் கார் கொடியை வச்சுட்டு திமுக கொடி பொருத்தியப்பட்ட காரில் போய் துரத்திட்டு போனாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதில் அந்த புகார்தாரருடைய தகவல்களும் வெளிப்படுத்தப்பட்டன. இது தவறு. நீதிமன்றம் வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் நீங்கள் தகவல்களை வெளிப்படுத்தியது தவறுன்னு சொன்னதுக்கப்புறமும் அதே தவறை திரும்ப பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் ஒருபடி மேலே போய் போலீஸ் கஸ்டடியில் இருக்கக்கூடிய நபர்
அதிமுக நபர்னு சொல்லிட்டு
அவரையே பேட்டி வைக்க வைக்கிறீங்க. போலீஸ் கஸ்டடியில் இருக்கக்கூடிய நபர் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு எப்படி பேட்டி கொடுத்தார்?
திட்டமிட்டே செய்யப்பட்டதுன்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போதே தெரியுது சார்.
கண்டிப்பாக. அப்போது இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, காவல்துறை ஒரு திறம்பட செயல்பட வேண்டும் அப்படின்றத ஒரு நோக்கமாக வைத்து செயல்படுவதாக தெரியவில்லை. மாறாக இங்கே அரசியலில் அவர்களுக்கு கெட்ட பேர் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்துடன் வழக்கை எப்படி மூடி மறைப்பது அப்படின்னு தான் பார்க்குறாங்க. திருப்பூர் விவகாரத்துலையும் அதான் நடக்குது, இதுலேயும் அதான் நடந்தது.
அதான்
பிற என்ன வேங்கை வயல் விவகாரத்துலையும் அதே தான் நடந்திருக்கிறது.
அண்ணா வேங்கவே
இது பகிரங்க குற்றச்சாட்டாகவே நான் வைக்கிறேன்.
இவ்வளோ குற்றச்சாட்டுகள் ஒரு புறம் இருக்குது சார். இப்போ சமீபத்தில் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்து மத்திய அரசு வந்து நிதி தர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இந்த மும்மொழி கொள்கையில வந்து கோழைகளின் கூடாரம் தான் திமுக அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் திமுக விமர்சிக்கிறார். அவர் இந்த விமர்சனத்தை நீங்கள் ஏற்கிறீங்களா?
கண்டிப்பாக இல்லை என்ன மாற்று கருத்து இருக்க முடியும்? நீங்கள் 40 பேர் நாங்கள் அனுப்பி வச்சுருக்கோமே, எதுக்கு அனுப்பி வச்சோம்? நாங்கள் பாராளுமன்றத்துக்கு சென்று விட்டால் இதை கிழித்து விடுவோம், அதை கிழித்து விடுவோம்ன்றீங்களே, என்ன பண்ணுறீங்க நீங்கள்? கேட்டால் அவர் டிஆர்பி ராஜா அவர் சொல்கிறாரு. அடுத்த நாள், முதல் நாள் வந்து இவங்க இந்த உதவாநிதி, வைகோ, வீரமணி இத்தியாதிகள்லாம் நின்று ஒரு பெரிய ஒரு கூட்டம், ஒரு போராட்டம்ன்ற பேரில் இவங்க பண்ணாங்க.
போராட்டம் பண்ணாங்க
போராட்டத்தை என்ன சொல்கிறாங்க? பாருங்கள் தமிழகமே அதிரப்போகிறது என்றெல்லாம் பேசினார்கள். அடுத்த நாள் என்னடா அதிரப்போகுதுன்னு பார்த்தா வாசலில் கோலம் போடுறாங்களாம்.
மதுரவாயல் சைடில். அங்கே இருக்கிறவங்களுக்கு கூட அதை பற்றி தெரியல.
அந்த கோலம் போடுறதுக்கும் திமுக அலக்கைகளை வைத்து ஒரு கோலம் போட்டு விட்டாங்க. இல்லை கோலங்கள்லாம் போட்டு விட்டு இவர்கள் வந்து நாங்கள் பாருங்கள் எப்படியெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறோம், இதுதான் நான்காம் மொழி போரம். இது வீட்டு வாசலில் கோலம் போடுறதா நான்காம் மொழி போர். அப்போது இது ஏமாத்து வேலையா இல்லையா? எவ்வளோ ரூபாய் தரணும் அவங்க? 2300 கோடி ரூபாய் தரணும். யார்? மத்திய அரசாங்கம் உங்களுக்கு தரணும்.
மத்திய அரசு
சரியா? நீ பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்றத திருட்டுத்தனமாக வாங்கிட்டு இருக்கல்ல, அந்த 10 ரூபாயை திருட்டுத்தனமாக வாங்காமல் அதிகாரப்பூர்வமாக ஏற்றினாலே அதே 2300 ரூபாய் உனக்கு ஒரு 2 மாதத்தில் வந்துடும்.
நிச்சயமா
மத்திய அரசாங்கத்தோட நிதி எனக்கு தேவையில்லை இன்னும் சொல்கிறதுக்கு முன்னால் ஏன் முடியல? சரி, அப்படியே மத்திய அரசாங்கத்துக்கே வருவோம். தர்மேந்திர பிரதானுக்கு 2025 தெரிஞ்சுதா? 2019 அறிமுகப்படுத்தப்பட்டு 2020 வந்த இந்த புதிய கல்விக் கொள்கை என்பதில் தமிழக அரசாங்கம் இருமொழி கொள்கையைத்தான் கடைபிடிக்கிறது அப்படின்றது 2025 தான் தர்மேந்திர பிரதானுக்கு தெரிய வந்ததா?
4 வருடமாக கோமால இருந்த மாதிரி இருந்திருக்காரு.
அப்போ சொல்லி வைத்து செய்கிற மாதிரி தெரியலையா இது?
எப்படி சார் இவங்களும் அவங்களும் சேர்ந்து செய்கிறாங்கன்றீங்களா?
வேற என்ன நீங்கள் பார்ப்பீங்க இதை?
இவங்களுக்கு என்ன சார் ஆதாயம் திமுகவுக்கு?
50,000 கோடி ரூபாய் பட்ஜெட் கல்விக்கு ஒதுக்குறோம் அப்படின்னா இதில் 2000 கோடி தான் உனக்கு பெரிய பிரச்சனையா? மற்ற 48,000 கோடி ஒழுங்காக செலவு பண்ணிட்டீங்களா நீங்கள்?
நிச்சயமா இருக்காது.
எல்லா பள்ளிகளும் ரொம்ப சீரம் சிறப்புமாக இயங்குதா? அரசு பள்ளிகள் கட்டுமானம் இல்லாமல் கல்வி அமைச்சருடைய மாவட்டத்தில் மரத்தின் கீழே மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்ற அவலம் நடந்து கொண்டிருக்கிறது. நானே வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். சரியா? அப்புறம் என்ன கிழிச்சிங்க நீங்கள்? இந்த 2000 மட்டும் உங்களுக்கு வந்து தொய்வு ஏற்பட்டுருச்சா?
அதுதான் இந்த விடயத்தில் வந்து இரட்டை வேடம் தான் போகுது திமுக அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் குற்றச்சாட்டுறாங்க.
ஆமாம், நீங்கள் பிஎம்ஸ்ரீ அப்படின்ற திட்டத்திற்கு, பிஎம்ஸ்ரீ திட்டத்திற்கு நாங்கள் உடன்படுகிறோம்.
இந்த புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்கிறோம் என்று பொருள்பட நீங்கள் கடிதம் எழுதினீர்களா இல்லையா? கடந்த ஆண்டு ஏன் எழுதினீர்கள்?
நிதி வரணும்னு சொல்லிட்டு இல்லை,
அதிமுக எழுதியதா? செம்மலை மிக தெளிவாக முன்னாள் அமைச்சரும் எம்பியுமான திரு செம்மலை அவர்கள் அதிமுகவை சேர்ந்த ரொம்ப தெளிவாக அதிமுக ஆட்சி காலத்தில் கொடுத்திருப்பார் பேட்டி, எடுத்து பாருங்க. 2021 மத்திய அரசாங்கம் எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்கவில்லை, இடர்பாடும் கொடுக்கவில்லை. அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள், எங்களுடைய உணர்வு சார்ந்த விஷயம் இது என்பதனை புரிந்து கொள்கிறார்கள். இருமொழி கொள்கை என்பது எங்களுடைய உணர்வு சார்ந்த விஷயம் என்பதனை புரிந்து கொள்கிறார்கள். அவர்கள் எந்த இடர்பாடும் கொடுக்க, அப்போதெல்லாம் கொடுக்காத இடர்பாடுகளை இப்பொழுது ஏன் கொடுக்க வேண்டும்? அதுவும் 5 ஆண்டுகள் காத்திருந்து ஏன் கொடுக்க வேண்டும்? 2020 வந்த அந்த கொள்கைக்கு 2025 நீ ஏன் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாய்?
எதை மறைக்க சார் இதை பண்ணுறாங்கன்றீங்க?
எதை மறைக்கேன்றதோட இதை வைத்து ஒரு அரசியல், அதாவது இப்போ சனாதன எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி உதவாநிதி பேசினார் இல்லையா? சனாதன எதிர்ப்பு கூட இல்லை, சனாதனத்தை ஒழிப்பேன் என்று பேசினார் இல்லையா?
ஒழிப்பேன்
இதை வைத்து இவர்கள் ஆதாயம் தேடிக்கொண்டார்கள். எங்கே? வட மாநிலங்களில் ஆதாயம் தேடிக்கொண்டார்கள். எப்போ? மத்திய பிரதேச தேர்தலின் பொழுது. அதற்கு கைமாறாக இப்பொழுது இவர்கள் இந்த இந்திய எதிர்ப்பு அப்படின்றதுல நாங்கள் அமைச்சரை வச்சு இப்படி ஒரு அறிக்கையை சொல்கிறோம், இப்படி ஒரு அறிவிப்பை சொல்கிறோம், நீங்கள் அதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணிக்கோங்க, நீங்கள் அரசியல் பண்ணி நீங்கள் ஆதாயம் தேடிக்கொள்ளுங்கள்.
இந்த
ஏனென்றால் இவர்களை பொறுத்தவரைக்கும் திமுக 2026 பாஜகவுக்கு எதுவும் கிடையாது.
ஸ்கோப் இல்லை இங்கே.
அப்போ 2031 நோக்கி 2026 திமுகவே தொடர்ந்தால் 31 நம்ம வந்துடலாம். இதுதான் இவங்களுடைய கணக்கு. இந்த கணக்கு எடுபடாது அப்படின்றத 26லேயே நம்ம தெரிவிப்போம்.
ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய சூழலில் வந்து மக்களை வந்து மக்களே தெளிவாக சொல்கிறாங்க, மும்மொழி கொள்கை எடுக்கிறது எடுக்காது எங்கள் இஷ்டம், அவங்க தராங்களோ தரலையோ அது வந்து அவங்க உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, அதை வச்சு இங்கே அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லி தான் மக்களும் வந்து பேசிட்டு வராங்க.
மும்மொழி கொள்கை என்பதே அவசியம் இல்லாதது. நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேனே, இங்கே தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே மும்மொழி கொள்கை தேவையில்லாதது. அந்தந்த மாநிலங்கள் அந்தந்த மாநிலத்துடைய பிராந்திய மொழியை ஆங்கிலத்துடன் சேர்ந்து பரப்புரை செய்வதுதான் சரி.
நிச்சயமா
இன்னொரு ஒரு மூன்றாவது மொழியை பரப்புரை செய்வதற்கு அரசாங்கம் செலவு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. உதாரணத்திற்கு இப்போ நான் தமிழை வளர்க்க வேண்டும் என்று நினைத்தால், ஆந்திராவில் நான் தமிழை வளர்க்க வேண்டும் என்று நினைத்தால் என்னுடைய தமிழ் வளர்ச்சிக் கழகம் என்பதற்கு போதிய நிதி இருக்கிறது. அதை வைத்து நான் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கலாம். தமிழக அரசாங்கம் அந்த முனைப்பை எங்கே காமிக்கலாம்? ஆந்திராவில் காமிக்கலாம், கேரளாவில் காமிக்கலாம், கர்நாடகாவில் காமிக்கலாம், ஆல் ஓவர் இந்தியா காமிக்கலாம்.
காட்டலாம்.
சரியா? ஆனால் என்னுடைய மாநிலத்தில் உட்காந்து நான் 22 மொழிகள், இந்த 22 மொழிகளையும் நான் வந்து பரப்புரை செய்வதற்கு நான் ஏன் முனைப்பு காண்பிக்க வேண்டும்? தமிழ் வளர்ப்பது என்பது என்னுடைய கடமை.
ஆங்கிலத்தை கற்பிக்க வேண்டியது என்பது தேவை. இது ரெண்டும் கடந்து, தேவையும் கடமையும் இது ரெண்டும் கடந்து வேறு ஒன்றை நான் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அப்படி பார்த்தீங்கன்னாக்கா தனியார் பள்ளிகளில் ஏன் வருது அப்படின்றாங்க. தனியார் பள்ளிகளில் நீச்சல் குளங்கள் கூட தான் இருக்குது.
கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில்
அதை அரசு பள்ளிகள் கொண்டு வந்துடுவீங்களா? அதற்காகத்தான் YMCA என்ற நீச்சல் குளங்கள் இருக்குது. குறைந்த கட்டணத்தில் ஏழை எளியவர்களும் சென்று அதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு இருக்குது. இருக்கா?
நிச்சயமா
YMCA இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் நீங்கள் இதையும் பார்க்கணும். எப்படி இந்தி பிரச்சார சபா இருக்கிறதோ அது மாதிரி தமிழ் வளர்ச்சி கழகங்களை அங்கங்கே அந்தந்த மாநிலத்தை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி தெலுங்கு பேசக்கூடியவர்கள் தெலுங்கு கற்றுக்கொள்வதற்கு ஆந்திராவிலிருந்து அவங்க கொடுக்கட்டும். தமிழக அரசு ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா கூட தெலுங்கு பள்ளிகள் இருக்குது அரசு பள்ளிகள்லேயே. எங்கெல்லாம் அந்த மக்கள் அதிகம் இருக்காங்களோ அங்கே இருக்குது. அதே மாதிரி கன்னடமும் இருக்குது, சரியா, மலையாளமும் இருக்குது. நான் என்ன இங்கே கேட்குறேன்னா, இது எல்லா பள்ளியிலையும் நீங்கள் வந்து மூன்றாவது மொழி, நான் ஏன் அந்த சுமையை இந்த மாணவ செல்வங்கள் மீது நான் சுமத்த வேண்டும்? ஏன் சுமத்தணும்?
தேவையில்லாத ஒன்று தான்.
அதனால் தமிழகத்திற்கு என்ன பயன்?
தேவையானா அவங்களே படிச்சிக்க போகிறோம். நிச்சயமாக அந்த கேள்வி ஏழை தான் சார் செய்யுது. பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருந்துச்சு. நேரத்தை மிக்க நன்றி.